இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பிய பல்கலைக்கழக சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆண்டு கணக்கில் அவற்றை கிடப்பில் போட்டு வைத்ததுடன் தனது சட்டப்பூர்வமான கடமையையும் ஆற்றாமல் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்து அரசமைப்பு சட்டத்தை அவமதித்து வந்த ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு இன்று உச்சநீதிமன்றம் சரியான பாடத்தை புகட்டியுள்ளது என்றும், அவரது RSS அரசியல் பின்புலம் அவரை முரட்டு பிடிவாதக்காரராக வளர்த்தெடுத்துள்ளது. அதனால் அவருக்கு இந்த மூக்கறுப்பு இன்று நடந்தேறியுள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். மேலும் மாநில சட்டமன்றத்தால் மறுபரிசீலனை செய்யப்பட்ட பிறகு 10 மசோதாக்களை நாடாளுமன்றத்தின் பரிசீலனைக்கு அனுப்புவது சட்டவிரோதமானது மற்றும் சட்டப்படி தவறானது என்றும், அத்துடன் 10 பல்கலைக்கழக மசோதாக்கள் மீதும் குடியரசுத் தலைவர் அவர்கள் எடுத்த எந்தவொரு நடவடிக்கையும் பொருத்தமற்றவையாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆளுநர் ஒப்புதல் தராமல் கிடப்பில் வைத்துவிட்டதாக அறிவித்ததற்கு முன்பு நீண்ட காலம் எதுவும் சொல்லாமல் தாமதப்படுத்தியதை கருத்தில் கொண்டு அரசமைப்பு சட்ட உறுப்பு 142 கீழ் உச்சநீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த 10 மசோதாக்களும் ஆளுநருக்கு அனுப்பப்பட்ட நாளிலேயே சட்டமாக நடைமுறைக்கு வந்துவிட்டன என்று கூறுவதை தவிர வேறு வழியில்லை என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். மேலும் உச்சநீதிமன்றம் இன்று வழங்கியுள்ள தீர்ப்பு வரலாற்று சிறப்பு வாய்ந்தது எனவும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு இயற்றும் சட்ட மசோதாவை இனிமேல் ஆளுநர் அதிகபட்சம் 3 மாதங்களுக்கு மேல் வைத்திருக்க முடியாது என்ற காலக்கெடுவையும் உச்சநீதிமன்றம் நிர்ணயித்துள்ளது. இது அரசமைப்பு சட்டத்தில் ஆளுநரின் அதிகாரம் குறித்த உறுப்புகளுக்கு இதுவரை தவறாக பொருள் சொல்லி வந்த நபர்களுக்கு போடப்பட்ட கடிவாளமாகும் என்றும், அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதிலும் மாநில உரிமைகளை பாதுகாப்பதிலும் மிகப்பெரிய திருப்பு முனையாக இந்த தீர்ப்பு அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஒன்றிய பாஜக அரசால் அரசமைப்பு சட்டம் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் சூழலில் அளிக்கப்பட்டுள்ள இந்த தீர்ப்பு நீதித்துறையின் மீதும் சட்டத்தின் ஆட்சியின் மீதும் வெகு மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் மாநில உரிமைகள் என்னும் களத்தில் india முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி முன்மாதிரிகளை உருவாக்கும் சிறப்பு பெற்ற தமிழ்நாடு அரசுக்கு இது மிகப்பெரிய வெற்றியாகும். இந்த சட்ட போராட்டத்தை நடத்தி அனைத்து மாநிலங்களுக்கும் உரிமையை வென்றெடுத்து தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனமார பாராட்டுவதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.